வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சரி, இந்த ஐப்பசி மாதம் பலன் நம்ம வந்து பார்க்கலாம் எல்லா ராசிக்கும். ஐப்பசி மாசத்துல என்ன சிக்னிஃபிகண்ட்டான சில விஷயம் இருக்கு. ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டோம். பட் இந்த ஐப்பசி மாசத்துல சிக்னிஃபிகண்ட்டாக சில விஷயம் நடக்குது. என்னன்னாக்கா, ஒன்று, சூரியன் வந்து எப்போதுமே ஐப்பசி மாசத்துல நீச்ச நிலைக்கு போயிடுவார் ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ குரு வந்து அதிச்சாரமாக போறார் உச்சஸ்தானத்துக்கு. ஸோ அது வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஹேப்பன், ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக நடக்காத ஒரு விஷயம். அதிச்சாரமாக உச்சத்துக்கு போகிறது குரு. அந்த குரு வந்து உச்சத்துக்கு போகிறது வந்து கரெக்டாக ஒரு 1.5 மாதம் தான் அந்த உச்சத்துக்கு போய் இருப்பார். அதுக்கப்புறம் திருப்பி பேக் டு மிதுனத்துக்கு போயிடுவார். அது ஒரு சிக்னிஃபிகண்ட் விஷயம் ஐப்பசியில். இன்னொன்று வந்து சுக்கிரன் நீச்சமாக இருக்கார். இப்போ நீச்சமா இருக்கிறது மட்டும் இல்லாம சனி பகவான் பார்வை இருக்கு. இது மூணுத்தையும் ஃபோக்கஸ் பண்ணி நம்ம பலன் பார்ப்போம் எல்லா ராசிக்கும். சரியா? ரிஷப ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ராசிநாதன், ஓகேவா, குரு அப்புறம் வருவோம். ராசிநாதனான சுக்கிரன் வந்து 5ஆம் இடத்துல நீச்சமா இருந்து சனி பகவான் பார்க்கறது மனசை வந்து உருட்டி எடுக்கும் முதல் 15 நாட்கள் தான், அதுக்கப்புறம் கிடையாது. ஸோ முதல் 15 நாட்கள் ஏதோ மனசை போட்டு குழப்பம். ஏன்னா 5ஆம் இடமே வந்து மனசோடைய ஹாப்பினஸ், ஓகேவா. அப்புறம் வந்து புகழ், 5ஆம் இடம். புகழ் இருக்கிறவங்க யாராவது ரிஷபராசிக்காரங்க இருந்தீங்கன்னா, நல்ல புகழ் உச்சியில் இருக்கிறவங்க, சினிமா ஸ்டார்ஸ், பாப்புலர் பர்சன்ஸ், இவங்களுக்கெல்லாம் இந்த ஃபர்ஸ்ட் 15 டேஸ் கொஞ்சம் கம்மியான இறக்கமான டைம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிற டைமும் கூட. நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணீங்கன்னா அந்த 10 நாள் ப்ளோ ஆகிடும், அது பெருசாகிடும். ஸோ பி வெரி கேர்ஃபுல், சரியா? ஈவன் சின்ன குழந்தைகள், பெண்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மனசு வந்து ஒரு மாதிரி தடுமாறுற டைம். சுக்கிரன் நீச்சமானா தப்பு இல்லை, சுக்கிரன் வந்து நீச்சமாவார் அடிக்கடி, அது வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் நீச்சமானா சனி பகவான் பார்க்கறது அவ்வளோ நல்ல பலன் கிடையாது. இந்த விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, ரிலேஷன்ஷிப், லவ் ரிலேஷன்ஷிப் இப்போ நிறைய டேர்ம் வந்து போச்சு. அந்த மாதிரி ஷிப்பு, அதுலலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. திடீர்னு நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பில் போகிற ட்ராக்கே வந்து தடம் மாறும், தப்பான டெசிஷன் எடுக்க வைக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அந்த விஷயத்தில், சரியா? மற்றபடி வந்து 2ஆம் இடத்துல இருந்த குரு இப்போ 3ல உச்சமாகிறது வந்து ஒரு நல்ல வீரியத்தை கொடுக்கும். நல்ல விஷயத்துக்கு அதுக்கு அதை நல்லா பயன்படுத்திக்கோங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவாக இருக்கும். அந்த குரு வந்து பார்ட்னர் பார்க்கறதுனால அது ஒரு ஒரு 7th house பார்க்கறதுனால அது ஒரு பாசிட்டிவ், ஓகேவா? உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும் உங்களுடைய ஹஸ்பண்ட்னால இந்த ஐப்பசி மாசத்துல.
குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு அது ஒரு நல்ல ப்ளஸ். மற்றபடி வயசானவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் இதெல்லாம் நல்லா வரும். அதிலலாம் வந்து பிரச்சனை கிடையாது. நல்ல க்ஷேத்ராடனம் போகிறதுக்கான நல்ல டைம் இது. ஏன்னா வந்து சனி பகவானை குரு பார்த்து 3ஆம் இடத்துக்கு வந்து 3லேருந்து 9ஆம் வீட்டை சனி பகவானுடைய வீடு மகரத்தை பார்த்து இந்த மாதிரி நிறைய ப்ளஸ் இருக்குது. வயசானவங்களுக்கு வந்து நல்ல க்ஷேத்ராடனம் இத்தனை நாள் ரொம்ப நாள் ஏதோ ஒரு விஷயத்தினால தடைப்பட்டிருக்கு, அதுக்கு போகிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல டைம். முதல் ஃபஸ்ட்டு ஒரு 15 டேஸ் ஆஃப் ஐப்பசி மாதத்தில் கடன் கிடைக்காது. ஓகேவா? ஏன்னா சூரியன் செவ்வாய் புதன் 3 இருக்கிறது 6ஆம் இடத்துல கடனை தட்டுப்படும். கடன் வந்து யார்கிட்ட நீ உங்களுக்கு ரிஷப ராசிக்காரங்களுக்கே கடன் வந்து பிடிக்காது. கடன் வாங்குறது சுருக்குன்னு யாராவது அதை பற்றி சொல்றது எல்லாம் பிடிக்காது. அப்படி இருக்கிறவங்களுக்கு கடன் ஏதாவது ஒரு நிலைமை வந்தால், ஜாதகப்படி உங்களுக்கு ஏதாவது ஒரு நிலைமை வருதுன்னா கூட கிடைக்காது ஃபஸ்ட்டு ஒரு 15 டேஸ். ஏன்னா 6ஆம் இடத்துல இருந்ததுன்னா கடன்காரங்கிட்ட போய் நின்னீங்கன்னா சுருக்குன்னு அவனே சொல்லிடுவான் ஏதாவது. ஏன்னா செவ்வாவும் கூட இருக்கிறது இல்லையா, ஒரு ஆங்கிரி ஃபேஸ் அது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த 15 நாள்ல அது கம்மியாயிடும். ஒரு பெண், ஒரு சுக்கிரன் வந்து சுக்கிரன் ஜாயின் நீச்சத்துலேருந்து போய் 6ஆம் இடத்துல சூரியன் கூட ஜாயின் பண்ணுறது அது கம்பஸ்டிங் சுச்சுவேஷன் சொல்லுவோம். சூரியன் வந்து அஸ்தாங்கப்படுத்துறது. சூரியனை அஸ்தாங்கப்படுத்தும் போது அந்த கூலிங் எஃபெக்ட் வந்துடும். ஸோ சுக்கிரன் ஒரு பெரிய சுபர் இல்லையா, அந்த கடன் கிடைக்கிறதுல கொஞ்சம் விலகி போயிடும். ஸோ அந்த முதல் 15 நாள் மட்டும் அதெல்லாம் தவிர்க்கலாம் நீங்கள். மற்றபடி வந்து ஏற்கனவே பார்த்துட்டோம், ரிஷபத்துக்கு வந்து ஓரளவுக்கு நல்ல காலம் தான் இது ஆல்ரெடி. சரியா? நான் சொன்ன விஷயங்கள்லாம் மட்டும் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா everything will be fine. All the best.